ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா National Institute for Empowerment of Person with Multiple Disabilities இங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம். Department of Empowerment of Person with Disabilities, Ministry of Social Justice and Empowerment, Government of India, Muttukadu. இங்கே தான் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் இதுக்கு என்னென்ன இதுக்கான டீட்டெயில்ஸுங்கிறத பார்ப்போம். இது வந்து இன்டர்வியூ தான், இன்டர்வியூ செலெக்ஷன் ப்ராசஸ் தான் இருக்கும். இதில் கான்ட்ராக்ட் பேசிக்ஸான ஜாப் தான் இது. இது வந்து டைம் வந்து இன்டர்வியூ டைம் வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டு டைம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 28/2/2024 இன்டர்வியூ. அதற்கான டைம் வந்து 11 மணி. எந்த இடத்துலலாம் கொடுத்துருக்காங்க, NIEPMD east cost road, Muttukadu, Chennai ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். அதே மாதிரி இதற்கான position, name of the position சொல்லிட்டு என்ன ஜாப் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சீனியர் கிளினிக்கல் அசிஸ்டன்ட் கன்சல்டன்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வேக்கன்சி வந்து 89 டேட்ஸ் கான்ட்ராக்ட் பேசிக்ஸான ஜாப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து PG degree and MEd special education with specialist in MD ASD ஐடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 350 ரூபா பர் செஷனுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது எப்படின்னா மேக்ஸிமம் 4 செஷன் பர் டேயில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு வந்து 28,000 பர் மந்த்துக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சில நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அலோவன்ஸை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. என்னென்ன அலோவன்ஸ் இருக்குது இல்லைங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை கீழே கொடுத்துருக்க ஃபார்மேட்டில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவங்க கேட்குற இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து candidates report with all testimonials, certificates original and one set self attested true copies, passport size photograph, Aadhaar, any valid ID ப்ரூஃப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு போய்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். www.nieabmdtn.nic.ங்கிற வெப்சைட்டுக்கு போய்ட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க டெலிஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இது வந்து எந்த போஸ்ட்டோட நேம் போட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு நீங்கள் இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி உங்கள் சைனை போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதுக்கு விருப்பம்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீட்டெயில்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு, நோட்டிஃபிகேஷன்லாம் படித்து பார்த்துட்டு விருப்பம்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலை பிடிச்சிச்சின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கத்தை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.